Tubetamil வணக்கம். பிரம்மாண்டங்கள் எப்பொழுதும் எங்கள் மனதை கொள்ளை கொள்வதாகவே இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய விஞ்ஞான சஞ்சிகையில் இந்த பூமி பந்தில் வாழ்ந்த பிரம்மாண்டமான 10 வரையான விலங்குகள் பறவைகள் குறித்த விவரத்தை வெளியிட்டிருக்கின்றது. இந்த விலங்குகளும் பறவைகளும் இப்படியான தோற்றத்தில் பல மில்லியன் வருடங்களுக்கு முன்னதாக இந்த பூமி பந்தில் வாழ்ந்திருக்கின்றன என்பதும், அவற்றினுடைய புதிய வடிவமாகவே இன்றைய உயிரினங்கள் இருப்பதும், படிப்படியாக கூர்ப்படைந்து உருவங்கள் மாற்றமடைவதும் காலத்துக்கேற்ற மாற்றமாக இருக்கின்றது. இந்த விலங்குகள் ஆச்சரியம் தருகின்றன. இவை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். உலகில் வாழ்ந்த பகாசுர பிரமாண்டமான 10 விலங்குகள் இவை. இன்று நம்மிடையே இவற்றின் எச்சங்களே இருக்கின்றன. ஆனால் இவற்றின் மூதாதையர் எப்படி இருந்தனர் என்பதை இன்றைய விஞ்ஞான சஞ்சிகை வெளியிட்டு காட்டியிருக்கின்றது. இவை நாம் அறியாத தொலைவில் கால நதியின் மிக முற்பட்ட பகுதியில் பூமி பந்தை அலங்கரித்த விலங்குகளும் பறவைகளும் ஆகும். இதோ நீங்கள் காணும் காட்டு பன்றி 25 மில்லியன் வருடங்களுக்கு முன்னர் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கின்றது. 2 மீட்டர் முன்னங்கால் பகுதி உயரமாக இருக்கும், 3.5 மீட்டர்கள் நீளமாக இருந்திருக்கின்றது. வராக அவதாரம் என்ற இலக்கியங்களும் புராணங்களும் இதைத்தான் பேசினவோ யார் அறிவார். ஆனால் இன்றைய காட்டுப்பன்றி, வளர்ப்பு பன்றி, முள்ளம்பன்றி எல்லாமே இதன் சுருங்கிய வடிவங்களாகவே இருக்கின்றன. பிரம்மாண்டமான சுறா சுமார் 12 லட்சம் வருடங்களுக்கு முன்னதாக கடலை அலங்கரித்திருக்கின்றது. இது டைனோசோர்கள் தரையில் வாழ்வதைப் போல கடலில் வாழ்ந்த மாபெரும் பிரம்மாண்டம் இது. இதனுடைய உயிரியல் அகராதி பெயர் மேகாலோடன் என்பதாகும். 22 மீட்டர்கள் நீளம், 40 தொன்கள் எடையுடன் கடலை கலக்கி எடுத்திருக்கின்றது. இன்றைய அணுகுண்டு தாங்கிய ரஷ்ய அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்கள் போல அன்று உயிருடன் உலாவி தெரிந்த ஒரு நீர்மூழ்கி கப்பலாக இது இருந்திருக்கின்றது. மூன்றாவது, 60 லட்சம் வருடங்களுக்கு முன்னதாக பறந்து மிரட்டிய அகன்டாவிஸ் ஓர் இராட்சத பறவையாகும். இது சிறகை விரித்து பறந்தால் மனிதன் அதன் முன் ஒரு கோழி குஞ்சுதான். இதன் சிறகின் அகலம் 7 மீட்டர்கள் என்றால் பாருங்களேன். உயரம் 2 மீட்டர்கள், 75 கிலோ எடை கொண்டது. அந்த காலத்திலே ராமாயணத்தில் ராவணனுடன் போர் புரிந்து தோற்ற ஜடாயு என்ற கழுகின் கற்பனைக்கு இணையான நிஜம். இப்படியான பறவை ஒன்று வாழ்ந்ததை இராமாயணத்தில் வால்மீகி அடையாளம் காட்டுகின்றார். அது நிஜத்தில் கிடைக்கவில்லை. ஆனால் அகன்ற தோற்றமுடைய அகன்டாவிஸின் எச்சங்கள் கிடைத்திருக்கின்றன. பறவையை கண்டான் விமானம் படைத்தான் என்ற கவிஞர் பாடலின் நினைவு பறவை இது.
விமானத்தை கண்டுபிடித்த ரைட் சகோதரர்கள் மட்டும் இதை பார்த்திருந்தால் வானத்தில் உயிருள்ள ஏர்பஸை கண்டிருப்பார்கள். இயற்கை என்னும் இளைய கன்னி பெற்ற பறக்கும் குழந்தை இது. நாம் கண்ணால் காண்கின்ற மிருகங்கள் பல நூறு. ஆனால் காண்பதற்கு அரிய காண்டாமிருகத்தின் ஆதிகால வடிவம் எப்படி இருந்திருக்கும்? சுமார் 30 மில்லியன் வருடங்களுக்கு முன்னதாக இப்படி இருந்திருக்கின்றது. சாதாரண உயரமல்ல, நாம் அண்ணார்ந்து பார்க்க வேண்டிய உயரம் நடமாடும் மலை போல இருந்தது. 5 மீட்டர்கள் இதனுடைய உயரம், 8 மீட்டர்கள் நீளம். இன்றைய காண்டாமிருகத்தின் நவீன வடிவத்தின் முந்தைய வடிவம் இதுவாகும். அன்று அமெரிக்காவின் பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜான் வைன் நடித்த ஹட்டாரி என்கின்ற திரைப்படம் டைட்டானிக் திரைப்படம் போல அன்று புகழ் பெற்றிருந்தது. அமெரிக்காவின் தேசிய வடிவமாக அந்த நடிகர் மாறினார். அந்த திரைப்படத்தின் கதை ஒரு காண்டாமிருகத்தை அவர் பிடிப்பதற்கு நடத்திய போராட்டத்தை குறிக்கின்றது. இனிவரும் நவீன ஹட்டாரி பாகம் 2 சூப்பர் காண்டாமிருகமாக இது இருப்பதற்கு வாய்ப்புள்ளது. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்றால் சில வேளை நடந்தும் விடும். ஐந்தாவது பெரும் ஆமை. 70 மில்லியன் வருடங்களுக்கு முன்னதாக பூமியின் பிரம்மாண்டமான ஆமை இது. இதனுடைய பெயர் ஆர்ச்சலன். 4 மீட்டர்கள் நீளம். இன்றைய பாரிய ஆமைகளை விட இது 5 மடங்கு பெரியது. பாற்கடலை கடைந்த கதையில் வரும் மகேந்திர மலை மத்தாக இருக்க ஆமை ஒன்று தாங்கியதாக வரும் புராண கதையாளர் இந்த ஆமையை அறிந்திருப்பாரோ யார் அறிவார்? சிங்கப்பூரில் இருக்கின்ற பாடப்புத்தகம் ஒன்று ஆமை ஓர் ஊமை என்று அடுக்குமொழி பேசுகின்றது. 300 மில்லியன் வருடங்கள் கடந்தும் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றது தன் வரலாற்றை. 7. தரையில் வாழும் மிருகங்கள் போல பெரும் வேட்டை பறவை இது. 15 மில்லியன் வருடங்களுக்கு முன்னதாக இந்த பூமியில் வாழ்ந்திருக்கின்றது. போருஸ் கசோல் என்பது இதனுடைய பெயர். 25 மீட்டர்கள் உயரம், 60 சென்டிமீட்டர் நீளமான சொண்டும் தலையும் கொண்டது. வேகமாக ஓடும், ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வென்றவரும் தொட முடியாத அசுர வேகம் இது. எத்தனை கோடி இன்பங்கள் படைத்தாய் எங்கள் இறைவா என்பது பாடல். ஆட்டையை போடாது வேட்டையை பழகி வாழ்ந்த மனிதர்களைப் போல ஆட்டையை போடாது வேட்டையை பழகி வாழ்ந்த ஓடும் பறவை இனம் இதுவாகும். எட்டாவது, இப்படியொரு பகாசுர மீன் 145 மில்லியன் வருடங்களுக்கு முன்னர் கடலில் மிதந்திருக்கின்றது. லீடிஸ் சிட்ராஸ் என்பது இதன் பெயர். மச்சக்கன்னி என்று கூறுவது போல கடலின் அக்கால அழகிய லேடி அரசி இது. 17 மீட்டர்கள் நீளம், பிரமாண்டமான வாய், நீரை வடிகட்டி நுண்ணுயிர்களை சேகரிக்கும் வாய் கொண்டது. ட்ரோலர்கள் மடிவலை இழுத்து மீன்களை அள்ள முடியும் என்ற மனிதனுடைய கற்பனைக்கு முன்னோடியாக இருந்தது. கற்பனையோ கைவந்த கலையோ சொர்க்கத்தில் காணாத சுகமோ என்பது பாடல். சொர்க்கத்தில் இருந்தாலும் பக்கத்தில் இருக்கும் நினைவுகளை தீட்டி செல்லுகின்றது லீடிஸ் சிட்ராஸ் என்கின்ற இந்த மீன் மீன ராசிக்காரர்களின் ராஜ யோகமாக இருக்கின்றது. ஒன்பதாவது பெரும் கணுக்கால் விலங்கு இன்று நாம் காணும் கொடுக்கானினுடைய ஆதிவாசி செம்பூரான் போலவும் அட்டையை போலவும் 100 வரையான கால்களை கொண்டது. ஆத்ரோபலூரா என்பது இதனுடைய பெயர். சுமார் 300 மில்லியன் வருடங்களுக்கு முன் பூமியை அலங்கரித்திருக்கின்றது. 2.5 மீட்டர் நீளம் கொண்டதாக இருந்திருக்கின்றது. பத்தாவது பெரும் டைனோசோர். 150 மில்லியன் வருடங்களுக்கு முன் தரையில் நகர்ந்து போன திமிங்கிலம்தான் இந்த டைனோசோர். 60 மீட்டர்கள் நீளம், 122 தொன்கள் எடை. எல்லா விலங்குகளும் பயந்து நடுங்கும் படைப்பு. அறிவு குறைந்த காலத்தில் வெற்றி படைப்பு. ஆனால் நெருப்பிற்கு நீர் எதிரி என்பது போல பெரிதிற்கு சிறிது எப்போதும் எதிரியாக இருக்கும். சிறிய மூளை பெரிய உடல். யோசித்து உடலை திருப்ப முன் சிறிய விலங்குகள் இதன் கழுத்தை கடித்து அழித்து தள்ளிவிட்டன. இந்த பெரிது சிறிதுடன் மோத முடியாமல் தோற்றும் போனது. இன்றைய சின்னஞ்சிறிய டிஜிட்டல் சிப்கள் குறிதவறாத பகாசுர பங்கர் போஸ்டர் போன்ற ஏவுகணைகளை கொண்டு செல்வது போல, சரியான இலக்குகளை தாக்கி அழிப்பது போல சிறிய விலங்குகளின் வெற்றி காலத்திற்கு முன்னர் வாழ்ந்த பெரு விலங்கு இதுவாகும். பூச்சியத்திற்கு உள்ளே நின்று ராட்சியத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்பார்கள். வாழையின் குலையால் வாழையை அழித்த வரலாறல்லவா இறைவன். பிரமாண்டங்களை மனிதன் படைத்து இது பெருமை என்று கூறுவதற்கு முன்னரே இயற்கையால் படைக்கப்பட்ட இந்த 10 பிரமாண்டங்களும் என்றும் நம்மை ஆழ்ந்து சிந்திக்கத்தான் செய்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.